ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபி. இன்றைக்கி காலையில் எந்திரிச்சதுமே எப்பயும் போலவே வந்துட்டு டீ தாங்க வைப்போம். அது மாதிரி டீ வச்சாச்சு. மார்னிங் டிஃபனுக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே சிம்பிளாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேங்க. ஏன்னா ஆஃப்டர்நூன் வந்துட்டு நான்வெஜ் செய்கிறங்காட்டியும் மார்னிங் ரொம்பவே சிம்பிளாக உப்புமா தாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை ரவை தான் வந்து எடுத்து தாளிச்சிட்ருக்காங்க. வெள்ளை ரவைன்னு சொல்லும்போதே வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு பிடிக்காதுங்க. இதை வந்து நிறைய வெங்காயமெல்லாம் போட்டு செய்யும்போது அதுலேயும் வந்துட்டு நம்ம சின்ன வெங்காயம் ஆல்ரெடி கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா அதை சேர்த்து ரவை செஞ்சோம்னா நமக்கு ரொம்பவே சூப்பராக தாங்க இருக்கும். ஆனால் இன்றைக்கி எனக்கு வெங்காயம் பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணுறதுக்கு டைம் இருந்துச்சு. அதனால் அதுலேயே வே ரவை செஞ்சு மார்னிங் டிஃபன் முடித்தாச்சு. ஆஃப்டர்நூனுக்கு வந்துட்டு ரொம்பவே சிம்பிளாக நம்ம chicken varuval எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. இப்போது ரொம்பவா பெரிய மெனுவெல்லாம் செய்யலைங்க, வெறும் chicken varuval மட்டும் செஞ்சுட்டு சாதம் இல்லை ஏதாவது வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்காக வந்துட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு பிரியாணி இலை, சோம்பு, பட்டை, கிராம்பு இந்த மாதிரி பிரியாணிக்கு சேர்க்க வேண்டியது எல்லாமே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நீளமாக கட் பண்ணி வச்சுக்கிற ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கூடவே வந்துட்டு காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம மசாலா பவுடர் சேர்க்கணும். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் வதங்கட்டுங்க. வதங்குறதுக்குள்ளாரவே வந்துட்டு தக்காளி பழத்தை எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை அடுத்தலா அடுத்ததாக சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருகாப்பில் சில முதலே சேர்க்க மறந்துட்டு அதனால் அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி வறுவல் செய்யும்போது நார்மலாக செய்கிறத விடவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையிலலாம் போனோம்னா ஒரு பிளேட் வறுவல் வந்துட்டு நமக்கு கொடுப்பாங்க. அந்த ஒரு பிளேட் நமக்கு கண்டிப்பாக பத்தாது வாங்கினோம்னா. அந்தளவுக்கு அது டேஸ்ட் செம்மையாக இருக்கும். அதே டேஸ்ட்டு தான் வந்துட்டு இந்த வறுவல் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ தக்காளி பழத்தை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்ததாக நம்ம கழுவி எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் பீசஸை வந்துட்டு உள்ளே சேர்த்துடலாங்க. ஆல்ரெடி வந்துட்டு சிக்கனை எடுத்து நல்லாவே கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து தண்ணியெலாம் நல்லா வடித்து தான் எடுத்து வச்சுருந்தேங்க. நீங்கள் வேணும்னா கொஞ்சம் மஞ்சள் தூள் கூட சேர்த்துட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்த பீசஸை வந்துட்டு அப்படியே உள்ளார சேர்த்துட்டு இதில் தேவையான மசாலாஸ் எல்லாம் சேர்த்துக்கலாங்க. அதுக்கு முன்னாலேயே வந்து உப்பு பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக லைட்டாக நான் இன்றைக்கி தூள் உப்பு தான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. இது ஒரு கொதி வர்றதுக்குள்ளாரவே வந்துட்டு நம்ம இந்த சைடு வந்து தேவையான மசாலாஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஈவனாக கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அதுலேயே வந்து கொஞ்சம் நமக்கு வெந்து கிடச்சிரும். அதுக்குள்ளார நீங்கள் தேவையான மசாலாஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. மிளகாத்தூள், அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம கரம் மசாலா கொஞ்சம், chicken masala ஆப்ஷனல் தான் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் கொஞ்சம், இதெல்லாம் சேர்த்து நம்ம போட்டுடலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம வந்து இந்த வறுவலுக்குன்னே தனியாக ஒரு மசாலா செஞ்சுருக்குறோம். அதில் ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். அதில் பட்டை, கிராம்பு, சோம்பு, மல்லி, பிரியாணிக்கு சேர்க்க வேண்டிய இலை இருக்குது இல்லைங்களா, பிரியாணி இலை, அப்புறம் அந்த ரோஜாப்பூ மொக்கு, இது எல்லாத்தையுமே போட்டு நம்ம நல்லா அரைச்சி வச்சுருக்கோங்க. அதுலேருந்து ஒரு ஸ்பூன் போட்டுட்டு கூடவே கொஞ்சோண்டு கரம் மசாலா, லைட்டாக chicken masala, கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சோண்டு காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இங்கே வந்துட்டு இப்போ நம்ம தண்ணியே சேர்க்காம தான் வந்துட்டு இந்த வறுவல் செய்ய போகிறோம். அதுதான் வந்துட்டு இதோட ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டுக்கு நமக்கு காரணங்க. இதில் வந்து நம்ம எந்த விதமான தண்ணியும் சேர்க்க வேணாம். சிக்கன் பீசஸ்லேயே கொஞ்சம் லைட்டாக தண்ணி விடும், அதுவே போதுமானதாக இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இது நல்லா வெந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்திருந்தது அப்படின்னா இது ரொம்பவே சூப்பராக இருக்க போகுதுன்னு அர்த்தங்க. லைட்டாக கலந்து விட்டுட்டு வெந்துருச்சான்னு பாருங்கள். வேகலைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட இப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு அப்படியே இந்த பார்த்தாலே வந்து சாப்பிட்ணுன்னு ஒரு தோணும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. இந்த சமயத்தில் வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக மிளகுத்தூள் இருக்குது இல்லைங்களா, குருமிளகுத்தூள் சேர்த்துட்டு மேலால் மல்லித்தழை புதினா இலை இருந்துச்சுன்னா தூவி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி விட்டுடலாம். இந்த கிரேவியை வந்துட்டு நம்ம எது கூட வச்சு சாப்பிட்டோம்னாலுமே நமக்கு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக வந்திருக்கு. டேஸ்ட்டும் வந்துட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அட்டகாசமான சுவையில் இருந்துச்சு. மற நீங்களும் சிக்கன் வாங்கினீங்கன்னா மறக்காமல் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை என்றும் இணைந்திருங்கள். நான் உங்கள் அபி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.